வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சந்திராயன் 4 திட்டம் தயார். இஸ்ரோ அனுப்பும் விண்கலம் நிலவில் என்ன செய்யும்? வாங்க பார்க்கலாம். இந்தியா தனது விண்வெளி ஆராய்ச்சியில் மற்றொரு முக்கியமான கட்டத்துக்கு நகர்கின்றது. சந்திராயன் 3 திட்டத்தில் வெற்றியை தொடர்ந்து சந்திராயன் 4 திட்டத்தில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமாக இஸ்ரோ மும்முரமாக இறங்கியுள்ளது. நிலவுக்கு சென்று அதன் மேற்பரப்பில் இருக்கும் மண் மற்றும் கற்களை எடுத்து வருவதாக திட்டமே சந்திராயன் 4 ஆகும். 2104 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது. 2040இல் நிலவும் மனிதர்களை தரையிறக்க வேண்டும் என்ற இந்தியாவின் இலக்கை நோக்கி அடுத்தபடியாக இது பார்க்கப்படுகின்றது. சந்திராயன் 3 திட்டத்தில் நிலவின் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தரையிறங்குவது சாத்தியம் என்று உணர்த்தியுள்ளது. நிலவுக்கு பாதுகாப்பாக சென்று திரும்புவதே அடுத்த கட்ட திட்டமாகும். சந்திராயன் 3 ஹைவிட சிகலனாக தொழில்நுட்பங்கள் கொண்டது இத்திட்டம் என்று இஸ்ரோ தலைவர் எஸ் சோம்நாத் கூறியுள்ளார். மனிதர்கள் இல்லாமல் ரோபோட்டிக் தொழில்நுட்பம் மூலம் நிலவின் மண் மாதிரிகளை எடுத்து வர வேண்டும் என்பதால் சவால்கள் அதிகமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நிலவின் மண் பாறை மாதிரிகளை சேகரித்துள்ளோம் என்றார். நிலவின் மாதிரிகளை சேகரிப்பது இந்தியாவுக்கு மிகவும் முக்கியம் என்றார் அவர். சர்வதேச அளவில் நிலவு ஒப்பந்தத்தின்படி Moon Treaty 1967 நிலவை தனி ஒரு நாடு சொந்தம் கொண்டாட முடியாது. நிலவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மாதிரிகள் அந்த மாதிரிகள் ஆய்வுகள் செய்யும் திறன் கொண்ட நாடுகளையும் பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். காலாவதியாக உள்ள இந்த ஒப்பந்தங்களுக்கு பிறகு உலக நாடுகளின் முடிவு என்னவாகவும் இருக்கும் என்று தெரியாது. இந்த நிலையில் இந்தியா தனது நிலவு ஆய்வுகளை மேற்கொள்வது அவசியம் என்றார். நிலவு மாதிரிகளை இதுவரை எடுத்து வந்த நாடுகள் எவை? நிலவை ஆராய்வது பல நாடுகளுக்கு முக்கியமான செயல். இது அறிவியல் ஆர்வத்தால், புதிய கண்டுபிடிப்புகளால் மற்றும் எதிர்காலத்தில் மனிதர்கள் நிலவும் வாழலாம் என்ற எண்ணத்தால் செய்யப்படுகின்றன. சில நாடுகள் நிலவின் மேற்பரப்பிலிருந்து மண் மாதிரிகள் சேகரித்து வந்துள்ளன. இது நிலவு எப்படி உருவானது, அதன் உள்ளே என்ன இருக்கின்றது மற்றும் அதன் வரலாறு பற்றி நமக்கு முக்கியமான தகவல் தருகின்றது. அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் இதில் முன்னோடிகள். அமெரிக்கா 1969 முதல் 1972 வரை நிலவுக்கு மனிதர்களை அனுப்பி நிறைய மண் மாதிரிகளை கொண்டு வந்தது. 1970களில் சோவியத் யூனியன் தனது லூனார் திட்டத்தின் மூலம் ரோபோக்களை கொண்டு நிலவில் மண் மாதிரிகளை சேகரித்து பூமிக்கு கொண்டு வந்தது. சமீபத்தில் 2020இல் சாஞ்ச் 5 என்ற விண்கலத்தை கொண்டு சீனாவில் நிலவுக்கு மண் மாதிரிகளை சீனா கொண்டு வந்துள்ளது. இந்தியா மட்டுமில்லாமல் ரஷ்யா, ஜப்பான் போன்ற நாடுகள் விரைவில் நிலவிலிருந்து மண் மாதிரிகளை கொண்டு வர திட்டமிட்டுள்ளன. இதன் மூலம் நிலவை பற்றி மேலும் புரிதல்களை பெற முடியும். நிலவின் மண் நிலவை பற்றி என்ன செய்கின்றது? ஏற்கனவே சேகரிக்கப்பட்ட நிலவின் மண் மாதிரிகள் மூலம் நிலவில் வயது, அதன் உள்ளே என்னென்ன இருக்கின்றது என்பதை பற்றி தகவல் மனிதர்களுக்கு தெரிய வந்துள்ளது. நிலா ஒரு பெரிய மோதலால் உருவானது. அதில் எரிமலைகள் இருக்கின்றன. அதன் துருவ பகுதியில் உறைந்த நிலையில் நீர் இருக்கின்றது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த தகவல் எதிர்கால விண்வெளி ஆராய்ச்சிக்கு மிகவும் முக்கியம். நிலவில் மனிதர்கள் வாழ்வதற்கான சவால்கள் மற்றும் வாய்ப்புகளை பற்றி நமக்கு சொல்கின்றது. அங்கேயும் பயனுள்ள பொருட்கள், கனிமங்கள் இருக்கின்றது என்பதை கண்டுபிடிக்க உதவலாம்.
அமெரிக்காவில் நாசா பூமிக்கு கொண்டு வந்து மண் பாறை மாதிரிகளை நிலவின் மேற்பரப்புக்கு எத்தனை வயதாகின்றது என்பதை கணிப்பதில் முக்கிய பங்காற்றின. அமெரிக்காவில் அப்போலோ திட்டத்தின் மூலம் கிடைத்த மாதிரிகள் ஆராய்ச்சியின் போது நிலவில் இருக்கும் பேசட் எரிமலை வெடிப்பின் காரணமாக உருவான கரும்பாறைகள் 3.6 பில்லியன் ஆண்டுகள் பழமையானவை என்று தெரியவந்துள்ளது. இத்துடன் நம் செய்திகள் முடிவடைகின்றது. இதுபோன்ற செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள NP news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.